முருகப் பெருமானால் வழிபடப்பட்ட திருமுருகநாதர். திருப்பூர் மாவட்டம் அவிநாசி அருகில் இருக்கிறது திருமுருகன் பூண்டி என்ற திருத்தலம். இங்கு திருமுருகநாதர் கோவில் அமைந்துள்ளது. திருமுறை பாடல்கள் இடம்பெற்ற இந்த கோவில் மேற்கு திசை நோக்கி அமைந்திருக்கிறது. கோவிலுக்கு வெளிப்புறம் கொங்கு நாட்டு தலங்களில் சிறப்புக்கு உரியதான வகையில் கருங்கல்லால் ஆன தீபஸ்தபம் காணப்படுகிறது. நான்கு புறமும் உயர்ந்த மதில்களை அரணாக கொண்டு சுமார் ஒரு ஏக்கர் பரப்பளவில் இந்த கோவில் கட்டப்பட்டுள்ளது. கோவிலுக்கு இரண்டு பிரகாரங்கள் காணப்படுகின்றன. கோவிலில் மூலவராக வீற்றிருக்கும் திருமுருகநாதர் சிவலிங்க வடிவில் மேற்கு திசை நோக்கி காட்சியளிக்கிறார். முருகப்பெருமான் வழிபடுவதற்கு முன்பாக மாதவிநாதர் என்று அழைக்கப்பட்ட இத்தல இறைவன் முருகப்பெருமான் பூஜித்து வழிபட்ட பிறகு திருமுருகநாதர் என்று பெயர் பெற்றதாக தல வரலாறு சொல்கிறது. ஆலயத்தில் உள்ள பிரகாரத்தில் நிருதி விநாயகர், சண்முகர், துர்க்கை, பைரவர், சனி பகவான் மற்றும் நவகிரக சன்னதிகள் உள்ளன. மூலவர் சன்னதியில் வலது பக்கம் தெற்கு பார்த்த நிலையில் ஆறு முகங்களுடன் முருகப்பெருமான் காட்சி தருகிறார். இடதுபுறம் மேற்கு பார்த்த நிலையில் அம்பாள் ஆவுடை நாயகி சன்னதி அமைந்துள்ளது. இந்த கோவில் வளாகத்தில் கேது சன்னதி இருக்கிறது. கேது கிரகம் தொடர்பான தோஷம் உள்ளவர்கள் இங்கு வந்து பரிகாரம் செய்கின்றனர். சேரமான் நாயனாரின் பெற்ற பரிசு பொருட்களும் சிவயாத்திரை மேற்கொண்ட சத்தியமூர்த்தி சுவாமிகள். அப்போது சுந்தரரை சோதிக்க எண்ணிய சிவபெருமான் தன்னுடைய பூதகணங்களை அனுப்பி சுந்தரரிடம் இருக்கும் பரிசு பொருட்களை கொள்ளையடிக்கும்படி கூறினார். சுந்தரர் திருமுருகன் பூண்டி அருகே வந்தபோது பூதகணங்கள் திருடர்கள் வேடத்தில் வந்து அவரிடம் இருந்து பரிசு பொருட்களை பறித்து சென்றனர். இதனால் கவலையடைந்த சுந்தரர் திருமுருகன் பூண்டி சென்று இறைவன் மேல் பதிகம் பாடி முறையிட்டார். இறைவன் நேரில் தோன்றி கொள்ளையடிக்கப்பட்ட பொருட்களை மீண்டும் சுந்தரரிடம் ஒப்படைத்தனர். இதனை விளக்கும் வகையில் இக்கோயில் மண்டபத்தில் வில் ஏந்திய வேடுவன் கோலத்தில் சிவபெருமான் சிற்பமும், பரிசு பொருட்களை பறிகொடுத்த சுந்தரர் கவலையுடன் இருப்பது போன்ற, பின்னர் ஈசனால் பரிசு பொருட்களை திரும்பி பெற்ற மகிழ்வாக இருப்பது போன்ற சிற்பங்கள் வடிக்கப்பட்டுள்ளன. இழந்த பொருளை மீண்டும் பெற்றுத்தரும் பரிகார தலமாக திருமுருகன் பூண்டி தலம் விளங்குகிறது. கோவிலில் உள்ள சண்முக தீர்த்தம், ஞான தீர்த்தம் என இரண்டு தீர்த்தங்கள் காணப்படுகின்றன. சித்த பிரம்மை பிடித்தவர்கள் இங்கு தங்கி நீராடி சுவாமியை வழிபட்டால் அவர்களுக்கு சித்த பிரம்மை நீங்கும் என்பது நம்பிக்கை. இங்கு மாசி மாதம் பெரும் திருவிழா நடைபெறுகிறது. கார்த்திகை, சஷ்டி, விசாகம், பிரதோஷம், ஆடி அமாவாசை மற்றும் தமிழ் மாதம் முதல் திங்கள் அன்று ருத்ராபிஷேகம், சூரசம்ஹாரம், பங்குனி உத்திரம் ஆகிய முக்கிய நாட்கள் சிறப்பு வழிபாடு நடக்கிறது. திருப்பூரிலிருந்து சுமார் 7 கிலோமீட்டர் தொலைவில் திருமுருகன் பூண்டி திருத்தலம் அமைந்திருக்கிறது.
இங்கு செல்ல திருப்பூரில் இருந்து ஏராளமான பஸ் வசதிகள் இருக்கின்றன.